யார் மீது கோபம்? அருண் ஐபிஎஸ் கமிஷனர் சிஓபி மீது கோபம். அதை தீர்த்து கொள்வதற்கு இந்த savukku shankar யாரை பயன்படுத்துகிறாரு? ராஜீவ் காந்தியை பயன்படுத்துறார்.
ஆனா கமிஷனர் அருண்கிட்ட வந்து இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு, தலைவர் வந்து பயந்துட்டாரு அப்படின்னு கமிஷனர் அருண் சொன்னதானே சொல்றாரா?
உண்மைதான், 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 உண்மைதான். நான் தான் சொல்றேன்ல, திருமா பயந்தது உண்மைதான். ராஜீவ் காந்தி என்ற இளைஞன் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவன். தலித் முக்குலத்தோர் மோதலாக இதை உருவாக்குகிறார்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
Bar council chairman room இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் யார் எடுத்து கொடுத்தா? இது எங்க சதி நடக்குதுன்னு தெரியுதா? சேர்மன் ரூமில் இருக்கிற ஃபுட்டேஜ் இதை சவுக்கை தவிர யாருமே எடுக்க முடியாது. பாமக பாலு இதில் வழக்கறிஞராக உள்ளே வர்றாரு. நான் இப்போ வரலைங்கிறார். இந்த வழக்குக்கும் பாமக பாலுக்கும் என்ன சம்பந்தம்? திருமாவளவனை பார்த்து முறைச்சா அடிக்காமல் கொஞ்சுவானான்னு கேட்டேன். எடப்பாடி காரில் போய் நீங்கள் முறைச்சேன்னு என்ன நடந்திருக்கும்? ஜெயலலிதா காரில் போய் மோதிட்டு இருந்தால் என்ன நடந்திருக்கும்? சீமான் காரில் போய் நீங்கள் மோதிட்டு முறைச்சா என்ன நடந்திருக்கும்?
10 கேஸ் இருக்கணும் கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா திருமாவளவன்?
100 முறை சொல்லியிருக்காரு, 1000 முறை சொல்லியிருக்காரு. நீங்கள் சனாதனத்தை எதுக்கணும்னா வழக்கு சந்திச்சு தான் ஆகணும். அல்வாவா கொடுப்பான். இந்த ஜாதியை சொல்லி திட்டுனா அவனை அடிக்கணும்ல.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மாதங்களுக்கு முன்பு திருமாவளவன் அவர்கள் காரில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வழக்கறிஞர் ஒருவர் இடையில வந்தார். அது பெரிய ஒரு தாக்குதலெல்லாம் ஆனதெல்லாம் பார்த்தோம். இப்போ அது ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவர் ஒரு சவுக்கு சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதுக்கான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. கொடுக்கும்போது வந்த செய்திகள் ஒன்று, அவர் ஒரு விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. சவுக்கு சங்கரும் சில கேள்விகளை எழுப்புறாரு. முறைச்சா நீங்கள் அடிக்க சொல்வீங்களா, முறைச்சா அடிக்க, அதுக்கு முறைச்சா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கிறாரு. அந்த வீடியோ பார்த்தீங்களா? அதை பற்றி உங்களுடைய பார்வை.
இல்லை, இப்போது இதில் ஊடகங்களுக்கு மிகப்பெரிய சமூக அக்கறை ஒன்று இருக்குது. அப்போது இந்த ஊடகங்களுக்கு சமூக அக்கறை இருப்பதாக எனக்கே தெரியல. இந்த ஊடகங்கள் பூரா முதலாளிகளுக்கு என்ன கொள்கைகளோ, முதலாளிகள் பூரா ஒவ்வொரு கட்சி தலைவனாக இருக்கான். இந்த முதலாளிகளுக்கு என்ன கொள்கையோ அந்த கொள்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறவன் தான் தமிழ்நாட்டு பத்திரிகையாளர். அப்போ இவங்க என்ன ஊடக அறம் இருக்கும்?
ம்
அதை மீறினால் வெளியே அனுப்பப்படுவான்.
ம்
நீங்கள் ஊடக வேலை பார்க்கிறவுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பத்திரிக்கை, 75 ஆண்டு கால பத்திரிக்கை, ஜூனியர் விகடன். ஜூனியர் விகடனில் அதனுடைய எடிட்டர் விகேஷ் மீது ஒரு புகார் வந்தவுடன் செக்யூரிட்டியை சாவியை வாங்கிட்டு அனுப்பிவிட்டான். செக்யூரிட்டியை. அப்போது ஊடக முதலாளி எதை நினைக்கிறாரோ அதுதான் ஊடகம். இந்த savukku shankar பிரஸ் கிளப்பில் போய் அனாதையாக அடைக்கலமான ஒருவர் திருமாவளவனை முறைச்சா என்னையா முறைச்சா அடிப்பீங்களா? இந்த ஒரு மாத காலம் ராஜீவ் காந்திக்கு பார் கவுன்சில் சேர்மன் அறையில் உட்கார்ந்திருந்த பொழுது காவல்துறை போன அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் யார் எடுத்தா? savukku shankar தான் எடுத்தார். savukku shankar எடுத்து யாருக்கு கொடுத்துக்கிறாரு? ராஜீவ்காந்தி கொடுக்குறாரு. ராஜீவ்காந்தி கொடுத்து இந்த பிரச்சனையை வேற ஸ்டேட்ல கேஸ் போடு. யார் மீது கோபம்? அருண் ஐபிஎஸ் கமிஷனர் சிஓபி மீது கோபம். அதை தீர்த்து கொள்வதற்கு இந்த savukku shankar யாரை பயன்படுத்துறாரு? ராஜீவ் காந்தியை பயன்படுத்துறாரு. ஒன்று, திருமா பயந்தார், உண்மைதான். திருமா பயந்தது உண்மைதான். எப்படி பயந்தார்னா தற்செயலா நடந்தது. ராஜீவ் காந்தி விடுதலை சிறுத்தை நிர்வாகியுடைய வண்டியை வாங்கி கொண்டு வந்து திட்டமிட்டு இடித்தார். நான் அச்சு அசலா சொல்றேன். ஏன்னா காவாய் மீது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி செருப்பு வீசிய அந்த ஆர்ப்பாட்டம் செய்தி பெரிதாகிவிடக்கூடாது என்பதற்காக சங்கி கூட்டத்தினுடைய எடுபடியாக மாற்றப்பட்டவர் தான் யாரு? ராஜீவ் காந்தி. ஏன் ராஜீவ் காந்தியை வண்டியில் வந்திருக்கலாமே, வந்து இடிச்சிருக்கலாமே? அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணிட்டு போகும்போது தான் இடிக்கப்பட்டது. வண்டி போயிட்டு இருக்கும்போதெல்லாம் இடிக்கல. ராஜீவ் காந்தி விடுதலை சிறுத்தை நிர்வாகியுடைய வண்டியை வாங்கி கொண்டு வந்து ஓவர்டேக் பண்ணுறாரு. இதை யாரும் சொல்லலை. ஓவர்டேக் பண்ணிய பிறகு வம்பு சண்டைக்கு போகிறார். ஏங்க வாங்கினது விசிகா வண்டி. திருமாவளவனை கருப்பு கண்ணாடி காரையை உட்கார்ந்துருந்தாரு? இல்லை, கருப்பு கண்ணாடி கார் அல்ல. அந்த உள்ள யார் இருக்குன்னு தெரியும். திருமாவளவனை பார்த்து முறைச்சா அடிக்காமல் கொஞ்சுவானான்னு கேட்குறேன். எடப்பாடி காரில் போய் நீங்கள் முறைச்சேன்னு என்ன நடந்திருக்கும்? ஜெயலலிதா காரில் போய் மோதிட்டு இருந்தால் என்ன நடந்திருக்கும்? சீமான் காரில் போய் நீங்கள் மோதிட்டு முறைச்சா என்ன நடந்திருக்கும்? எல்லாத்தையுமே நான் கேட்குறேன். அன்புமணியுடைய காரில் போய் மோதிட்டு முறைச்சா என்ன நடந்திருக்கும்? அப்போது பாமக பாலு இதில் வழக்கறிஞராக உள்ளே வர்றாரு. நான் இப்போ வரலைங்கிறாரு. இந்த வழக்குக்கும் பாமக பாலுக்கும் என்ன சம்பந்தம்? திருமாவளவன் பயந்தார்னா இது அந்த ராஜீவ்காந்தி என்ற இளைஞன் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவன், தலித் முக்குலத்தோர் மோதலாக இதை உருவாக்குகிறார்கள் என்றதுனால பயந்தார். ஒரு நியாயமான தலைவனுக்கு உண்டான கவலை தானது. சவுக்கு போல இந்த மீடியா மாஃபியாக்களா சவுக்கு பொண்டாட்டியே 10 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கா, எப்படியா நடந்தது? சவுக்குனுடைய மூன்றாவது வப்பாட்டி வைப்பாட்டி மாலதிக்கு 10 கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்தது? சொத்து எங்க இருக்கிற டாக்குமெண்ட் தட்டுமா? அப்போ உன்னுடைய தொழில் என்ன?
பிளாக்மெயில் தொழில். நீ யாருக்கான பிளாக்மெயில்?
ம்.
சங்கி கூட்டத்துக்கு இப்போ பிளாக்மெயில், சங்கி கூட்டத்துக்கு பிளாக்மெயிலான ஆள் நீ.
ம்.
நீ இதை திருமாவளவனை முறைத்தால் அடிப்பியானா? அன்புமணியை முறைச்சுப்பார், ராமதாஸை முறைச்சுப்பார், எடப்பாடியை முறைச்சுப்பார், தமிழ்நாடு இருக்கக்கூடிய அணை ஜான் பாண்டிய வண்டியை முறைச்சுப்பார், கிருஷ்ணசாமி வண்டியை முறைச்சுப்பார்.
ம். ம்.
என்ன நடக்கும்?
ம்.
உன்னை தாளாட்டி பாலாட்டி கொஞ்சுவாங்களா?
ம்.
நீ திட்டமிட்டு திருமாவளவன் மீது நீங்கள் ஒரு சனாதனத்தை நேரடியாக எதிர்க்கக்கூடிய நபர் திருமாவளவன்.
இல்ல, இப்போ திருமாவளவன் நீங்க சொல்றீங்க திருமாவளவன் பயப்பட மாட்டாரு அப்படிலாம் சொல்றீங்க. ஆனா கமிஷனர் அருண்கிட்ட வந்து இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு, தலைவர் வந்து பயந்துட்டாரு அப்படின்னு கமிஷனர் அருண் சொன்னதானே சொல்றாரா?
உண்மைதான் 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 உண்மைதான். நான் தான் சொல்றேன்ல, எப்படி அவர் பயந்தாருன்னா, இது ராஜீவ்காந்தி திருமாவளவன் வண்டியில் வம்பு சண்டைக்கு வர்றாரு. அந்த சிறுத்தை தற்செயலாக கோபத்தில் அடிச்சு விட்டான். அது தவறு தான், நான் அதை நியாயப்படுத்தலை. ஆனால் இந்த முக்குலத்தோர் தலித்து மோதலாக உருவாகிவிடக்கூடாது என்பதற்காக பயந்தார்.
ம்.
நியாயம் தானே அது? ஒரு
கமிஷனர் அருண் முதல்ல திருமாவளவன் தலைவர்னு சொன்னாரா?
கண்டிப்பாக சொல்லியிருப்பார். அப்போ திருமாவளவனா சொல்லுவார்? திருமாவளவனுக்கு வயது ஜாஸ்தியா இல்லையா? ஒரு தலைவரா இல்லையா? அப்போ தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைவர் தான் சொல்லுவார்.
ம்.
ராமதாசன் சொல்லுவாரா கமிஷனரு?
ம்.
ராமதாஸ் வயசு என்ன?
ம்.
87. பாமக தலைவர் தான் சொல்லுவார்.
ம்.
இதெல்லாம் இயற்கை தாங்க. இதை சவுக்கு ஒரு மாத காலமாக திரை, கதை, வசனம், நடிப்பு, டைரக்ஷன் எல்லாம் எங்கே உருவானது?
ம். ம்.
சவுக் அலுவலகத்தில் உருவானது. நான் சந்தேகப்படுறேன்.
ம்.
இதை மீண்டும் வேற்று மாநிலத்துக்கு வழக்கை போடுவதற்கு சவுக்கு தான் உதவியாக இருக்கார்.
ம்.
சவுக்கை பொறுத்த வரைக்கும் திருமாவளவனை எதிர்க்கணும். அது தான் சார்ந்த சங்கி கூட்டத்துக்கு அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம்.
இரண்டாவது, எப்படியாவது அருணுக்கு ஒரு இக்கட்டை ஏற்படுத்தணும், சிரமத்தை ஏற்படுத்தணும்.
ம்.
ரெண்டும் தான் சவுக்கு சங்கருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். இப்போ இந்த சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இவர் ஒரு போலியான ஒரு மீடியா மாஃபியா. திருமாவளவன் அசிங்கப்படுத்த வேண்டும் என்பது இந்த சனாதனவாதிகளுக்கு, சனாதன ஆதரவு சக்திகளுக்கு இது ஒரு பெரிய பார்வை. இது நடந்த உடனே பாலிமர் எடுத்து தொடர்ச்சியாக அடிக்கிறான்.
ம். ம்.
என்ன காரணம்? அங்கே வங்கி கடன் 85 கோடி ரூபாய் பாக்கி இருக்கு.
ம்.
யாருக்கு? பாலிமர் டிவிக்கு. இதெல்லாம் நீங்கள் சனாதனவாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றையும் ஷார்ப்பாக பார்த்துட்டு இருப்பான்.
ம்.
இப்போ சனாதனத்தை எதிர்ப்பதற்கு எந்த அடித்தட்டு மக்களுடைய அமைப்புகள் சரியாக இல்லை. கிருஷ்ணசாமி பிஜேபி ஆர்எஸ்எஸ் சேர்ந்துட்டார், ஜான் பாண்டியன் அங்கே சேர்ந்துட்டார். இப்போ யாருமே இல்லை. ஒரே ஆள் கத்திட்டு இருக்க ஆள் யார்?
ம்.
thirumavalavan தான்.
ம்.
முஸ்லீம்களில் கூட யாருமே இல்லை. சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய பழனி பாபாக்கள்னு உருவாகவே இல்லை, உருவாக்கவே முடியாமல் பார்த்து கொள்கிறான் அந்த சமூகத்தை சார்ந்தவன். ஒரு பழனி பாபா உருவாகி விடக்கூடாது.
ம்.
திமுகவுக்கு சொம்பு தூக்குவதுதான் வாழ்நாள் கடமை. இப்படித்தான் பல முஸ்லீம் அமைப்புகள் இருக்கு. பழனி பாபாவை கண்டுபிடிக்கவே முடியலையே, பழனி பாபாவுக்கு விழா எடுக்கலையே.
ம்.
உன் சமூகத்துக்காக வாழ்நாள் முழுக்க பாடுபட்டு RSS all கதற கதற வெட்டி கொல்லப்பட்ட ஒரு தலைவனுக்கு ஏதாவது முஸ்லீம் அமைப்பு பழனி பாபாவுக்கு விழா எடுத்திருக்கானா? திமுக சொம்பு தூக்குவதா உங்களுடைய வேலையா? அந்த சிறுபான்மை சமூகத்தை காட்டி கொடுத்து திமுக கட்சி கூட்டணி கட்சியில ஒரு முஸ்லீம் லீக் கொடி பறக்க விடுவது மட்டும்தான் முஸ்லீம் சமூகத்துக்கு செய்கிற சேவையா?
ம்.
கன்னியாகுமரி காயத்ரி செய்த சேவை அதுதானா?
இல்ல, என்ன சொல்றாருன்னா 15 நாள் அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாராம், கழுத்து சிகிச்சை இதெல்லாம் எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. 15 நாள் சிகிச்சை எடுக்கிற அளவுக்கு அவருக்கு அந்த மாதிரி தாக்கப்பட்டாரா?
இல்லைங்க, அவருக்கு சவுக்கு சங்கரை போன்ற சனாதனவாதிகளால் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் 5 நாள் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கு. இது பெரிய பேசு பொருளாக மாறிட்டே இருக்கும். திருமாவளவனுக்கு எதிராக இது செய்தி ஊடகங்களை ஓடிட்டே இருக்கும்.
அவர் முதல்ல அரசு மருத்துவமனையில போய் அனுமதிக்கப்படுறாரு. அங்க வந்து முகந்தெரியாத நபர்கள்லாம் வந்து வந்து அவரை குடைச்சல் தராங்க அப்படிலாம் கூட சொல்றாரு அதுல.
இல்லைங்க, அதாவது இந்த செய்தி அத்தனைக்குமே கையை காலு முளைச்சி இட்டுக்கட்டி இது இன்னும் முடியாது, இன்னும் எவ்வளோ நாளைக்கு ஓடும்? இந்த தேர்தல் வரைக்கும் இந்த செய்தி ஓடும். என்ன காரணம்னா, இவர்களுக்கு பாஸ் இருக்காங்கல்ல, அவர்கள் கொடுத்திருக்கிற உத்தரவுப்படி இந்த வழக்கு நீண்ட நாள் இழுப்பதற்கு அவர்களுக்கு பேரம் பேசப்பட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அந்த பேரத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு வெளிமாநிலத்துக்கு போனாலும் போகும். தா கிருஷ்ணன் வழக்கை போல, ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கை போல மிகப்பெரிய வழக்கு, வெங்கடேஷ் பண்ணையார் வழக்கு கூட வெளி மாநிலத்துக்கெல்லாம் போகல. ஏன் என்கவுண்டர் சுட்டு கொல்லப்பட்ட வழக்கெல்லாம் இது எப்போ எங்கே போகும்?
ம்.
அப்போ இந்த வழக்கு எப்படியாவது சர்ச்சையை உண்டாக்கி கொண்டு இரண்டு சமூகத்துக்கு, முக்குலத்தோர் சமூகத்துக்கும் தலித் சமூகத்துக்குமான முரண்பாடாக்க வேண்டும் என்பதுதான் இதில் பாமக பாலு, savukku shankar இப்படி பல பேர் உள்ளே வருவதற்கு காரணம் தான்.
ம். ம். ம்.
நீங்கள் சீமா போகிறாரு, எங்கே தேவர் ஜெயந்திக்கு போகிறாரு.
ம்.
சீமா சொல்கிறாரு, எங்கள் அண்ணனை அடித்தா நானே அடிப்பேங்கிறாரு. நீ அடிப்பியா? அங்கே ஒருத்தர் கேட்குறாரு, எங்கே தேவர் ஜெயந்தியில். அப்போ இது சாதி ரீதியாக கொம்பு சீவி விட வேண்டும் என்று ஏதோ ஒரு சக்தி தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த சக்தியினுடைய எடுபுடி தான் இந்த savukku shankar.
savukku shankar பேசின பொறுத்தவரையும் மன்னிப்பு கேட்கணும், திருமாவளவன் மன்னிப்பு கேட்கணும்னு savukku shankar எதிர்பார்க்கிறாரா?
சவுக்கு சங்கருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு அதுதானே. திருமாவளவன் மன்னிப்பு கேட்கணும், ஆதிக்க சாதியிடம் அடிமை சாதி மன்னிப்பு கேட்கணும் என்பதுதான் savukku shankar என்ற இந்த சங்கிக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். நீங்கள் காருக்கிட்ட போறாரு, உள்ள இருக்கிற திருமாவளவன் தெரியுமா தெரியாத ராஜீவ்காந்திக்கு? தெரிந்த பிறகு நீ முறைக்கிறீன்னா உனக்கு என்ன அசைன்மெண்ட்டு?
இல்ல அதுல போலீஸ் தாக்கப்பட்டதெல்லாம் சொல்றாரு, அதெல்லாம் உண்மையா?
அதாவது போலீஸை வந்து பார் கவுன்சில் சேர்மன் ரூமில் போய் உட்கார்ந்துருக்காரு. யார்? ராஜீவ்காந்தி. பார் கவுன்சிலு சேர்மன் ரூமுக்கு சிறுத்தை போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவர் தடுக்கிறாரு, கைகலப்பு வருது. இதுக்கு பேர் அடித்ததா? எத்தனை போலீஸை சிறுத்தை நிர்வாகி பார்த்துருப்பான். அங்கே போனதெல்லாம் யாரோ வட்டம் சொட்டம் கிடையாது. போன ஆட்கள் அத்தனை பேருமே வழக்கறிஞர்கள்.
ம்.
திருமாவோடு உயர்நீதிமன்றம் நின்ற வளாகத்திலிருந்து அத்தனை பேர் வழக்கறிஞர். ரஜினிகாந்த் உட்பட, பார்வேந்தன் உட்பட அத்தனை பேர். அப்போ பார் கவுன்சிலில் என்ன அசம்பாவிதம் நடக்குன்னு அவர்களுக்கு தெரியாதா? சரிங்க, பார் கவுன்சில் சேர்மன் ரூமில் இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் யார் எடுத்து கொடுத்தா? இது எங்கே சதி நடக்குதுன்னு தெரியுதா? சேர்மன் ரூமில் இருக்கிற ஃபுட்டேஜ் இதை சவுக்கை தவிர யாருமே எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா பார் கவுன்சில் சேர்மனை அமல் ராஜா எடுத்து கொடுத்தாரு, ஏப்பா அதை கொண்டு போய் வெளியில் வியாபாரம் பண்ணுன்னு. அப்போது சவுக்குடைய நெட்வொர்க்கு எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்கு பாருங்க. இந்த நெட்வொர்க்கு பூராம சங்கி நெட்வொர்க், சனாதன நெட்வொர்க். எங்க ஐபி உட்பட அனைத்து உயர் பாஜக RSS உடைய நெட்வொர்க்கு தான் சவுக்கை இயக்குகிறது. ராஜீவ்காந்தியை விடாமல் இயக்குவதும் அந்த சக்தி தான்.
ம்.
நீங்கள் சிறுத்தை வண்டியை வாங்கிட்டது அவர் என்ன பண்ணுறாரு? திரும்ப காரு போகும்போது ஓவர் அட்டாக் பண்ணும்போது தான் முட்டுது. முன்னாடி போயிருக்கிற வண்டியை இவ்வளோ பெரிய கார் போய் முட்டினா கீழே விழுந்திருப்பார் ராஜீவ்காந்தி.
ம்.
கீழே சிறுத்தைகள் தள்ளி கீழே அந்த வண்டி விழுந்திருக்காது. வண்டி எப்போ விழுந்திருக்கும்? அந்த கார் தட்டாலே விழுந்திருக்கும்.
ம்.
எத்தனை ஆக்சிடென்ட் நம்ம பார்த்துருக்கோம். இவர் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு சாவகாசமாக வராரு. வந்து அந்த ஃபுட்டேஜ் பார்க்குறோமா இல்லையா?
ம். ம்.
பாலிமரில் 1000 தடவை போட்ட ஃபுட்டேஜ் வந்து திருமாவளவன் உட்கார்ந்துருக்காருன்னு தெரியுது. அண்ணா வணக்கண்ணே. அவன் அந்த திருமாவளவன் என்ன தெருவோரத்து ஆளா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு முறை இல்லை இருமுறை நாடாளுமன்ற உறுப்பினர், 2-3 முறை சட்டமன்ற உறுப்பினர்.
ம்.
ராஜீவ் காந்தி திருமாவளவன் அவ்வளவு எளிமையானவரா?
ம்.
அவ்வளவு ஏராளமானவரா?
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, திருமாவளவனுக்கு வந்து ஒரு தலைவருக்கான தகுதியே இல்லாதவரு.
தகுதி இருந்த காரணத்தினால்தான் அவர் அமைதியாக அந்த காரில் உட்கார்ந்துருந்தார். தன்னை ஒருவன் திட்டமூட்டு முறைக்க வர்றான், சண்டைக்கு வர்றான், அடிக்க வர்றான்னு தான் எடுத்துக்கணும். திருமாவளவன் காருன்னு தெரியுது, திருமாவளவனை பார்க்குற, எதுக்கு முறைக்கிற, அடுத்து அடிக்க போறியா?
இல்ல சும்மா தட்டு தட்டுன்னு சும்மா தட்டுனா சரியா கூட அடிக்கல அப்படின்லாம் சொல்லாம ஒரு தலைவர் அப்படித்தானே கேட்கிறாரு.
இல்லைங்க, அது அந்த இல்லை இல்லை அது இல்லை இல்லை அது அதாவது அந்த இடத்துல அவர் உணர்ச்சி வசப்பட்டார்.
ம்.
ஏன்னா அவரை ஒருத்தன் அடிக்க போறான், முறைக்க போறான், என்ன அர்த்தம்? முறைப்பதுக்கு அடுத்து என்ன நடக்கும்? அடிக்க தான் போவான். திருமாவளவனை அடிக்க போன உனக்கு எனக்கு நான் அதை அப்படித்தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. முறைப்பது என்ன? கோபத்தினுடைய உச்சம் தானே. திருமாவளவன் உனக்கு என்னையா கோபம்? அவன் ஒடுக்கப்பட்டவன் தலைவனுடைய ஒரே காரணத்தினால உனக்கு கோபமா? நீ அங்கே அப்படிதான் அதை எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சாதி மதம் பார்க்காம தான் பழகிட்டு இருக்கிறேன். ஸ்கூல் நாட்கள்லேருந்து
அதெல்லாம் போய் அப்போ நீ திருமாவளவனை பார்த்த உடனே அண்ணன் வணக்கம் அண்ணன், உங்கள் வண்டியா என்னென்ன அவரை ஓட்டிட்டு போனார், அவரை லைசன்ஸ் வச்சிருக்காரு.
என்ன சாதியே இப்போ இவங்க தான் உணர வைக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்லை இல்லை இல்லை, அதாவதுங்க இதை சாதி ரீதியாக மோதலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் ராஜீவ்காந்தி கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம்.
ராஜீவ்காந்திக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு அதை அவர் இப்போ தானாக செஞ்சுட்டு இருந்தார்.
ம்.
அவருக்கு பின்னாடி ஒரு சனாதனவாதிகள் இருந்தான். இப்போ சவுக்கும் இணைந்து கொண்டார். மீடியா சனாதனவாதி சவுக்கு. இந்த கும்பல் இதை பெருசுபடுத்தி திருமாவளவனை மிரட்ட வேண்டும், திருமாவளவனை முறைக்க வேண்டும், திருமாவளவனை சாதி ரீதியாக ஒரு கலவரத்துக்கு வித்திட வேண்டும்.
ம்.
இதுதான் திட்டம். அதுக்கு தான் திருமாவளவன் பயந்துட்டார். ஒரு தலைவனுக்கான தகுதி ஏப்பா நம்மளால் ஒரு சாதி மோதலை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள், இதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் திருமா பயந்ததுக்கான ஒரு தலைவனுக்கான தகுதி.
ம்.
அதுதான். முடிஞ்சா பார்க்கலான்னு சொல்லி அவர் முடிஞ்சா பார்க்கலான்னு சொல்லியே.
ம். ம்.
ஆனால் இது தேவையில்லாமல் யாரோ தன்னை சாதி ரீதியான மோதலுக்கு தயார்படுத்துகிறார்கள் என்பதை ஒரே காரணத்தினால தான் யார் நீங்கள் கமிஷனர் சொன்னது 100க்கு 100 சரி. ஏப்பா அவர் பயந்துட்டாருப்பா.
ம்.
ஒரு நல்ல மனிதன் பயப்படத்தான் செய்வான்.
ம்.
ஏன்டா தேவையில்லாமல் சண்டை? இது திருமாவளவனுக்கான தகுதி. அடங்க மறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி அப்படி என்பதுதான் கொள்கை. நீங்கள் திருமாவளவன் 10 கேஸ் இருக்கணும்பான்னா 10 கேஸ் என்ன கஞ்சா தின்ன கேஸா, சாராயம் வித்த கேஸா, இல்லை களவெடுத்த கேஸா? அல்ல, தன்னை ஒடுக்க நினைப்பவனை எதிர்ப்பதனால கேஸ். அதான கேஸு.
ம்.
ராஜீவ்காந்தியை தெரிஞ்சுக்க, இந்த மீடியா மாஃபியா சவுக்கு சங்கரும் தெரிஞ்சுக்க, சவுக்குடைய மூணாவது வப்பாட்டி மாலதியும் தெரிஞ்சுக்க. அடங்க மறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி, இப்படி அடிச்சா கேஸ் வரத்தானே செய்யும். சரியில்லை, நீ அவனை ஒடுக்கப்பட்டவனா பறையனாக நீ 1000 ஆண்டு காலம் வச்சிருந்த, ஒடுக்கப்பட்ட ஜாதியா அவனை மாடு தூக்குறவனா மலபழுபவனா கொட்டடிப்பவனாக வச்சிருந்த, கல்வியை அவனுக்கு கொடுக்கல. அப்போ அவன் அதை உடைத்து கொண்டு வெளியே வருகிற பொழுது நீ அவனை அடக்கிற, அப்போ அடிக்கத்தானே செய்வான், கேஸ் போடத்தானே செய்வ, போலீஸ் கேஸ் வாங்கத்தானே செய்யணும்.
ம். 10 கேஸ் இருக்கணும் கட்சிக்காரனா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா திருமாவளவன்?
100 முறை சொல்லியிருக்காரு, 1000 முறை சொல்லியிருக்காரு. நீங்க சனாதனத்தை எதுக்கணும்னா வழக்கு சந்திச்சு தான் ஆகணும்.
ம்.
அல்வாவா கொடுப்பான். உன்னை ஜாதியை சொல்லி திட்டுனா அவனை அடிக்கணும்ல, அவனை சாதியை சொல்லி உன் பொண்டாட்டிவோ பிள்ளைவோ இழுத்தா அவனை உதைக்கத்தானே செய்யணும்.
ம். ம்.
அதுதானே அம்பேத்கர் சொல்றாரு.
ம்.
அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடின்னு என்ன?
ம். ம்.
சனாதனத்தின் வழியாக உன்னை அடிமைப்படுத்துகிற போது திமிரி எழு, திமிரி எழு என்ன நடக்கும்?
ம். ம்.
அடிக்கத்தானே செய்வான். அவனை அடிமையாக்குறான், பொண்டாட்டிய புள்ளைய அடிமையாக்குறான், அவன் என்ன பண்ணுவான்? உன்னுடைய தோப்புக்கு இழுத்துட்டு போனா அவன் என்ன பண்ணுவான்? உதைக்கத்தானே செய்வான். ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட பெண்கள் எத்தனை பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப உதைக்காம கொஞ்சுவானா? அதான் அம்பேத்கர் சொல்றாரு, பெரியார் சொல்றாரு. மண்ணெண்ணெய் வாங்கி வச்சுக்க, நான் சொல்ற போது அக்கராகரத்தை கொளுத்தி விடுன்னு சொன்னானையா அந்த தலைவன் பெரியவன். அவன் வன்முறையாளனா?
ம்.
அவன் என்ன தீவிரவாதியா? அவனை பயங்கரவாதியா? நீ எப்பப்ப தாக்கப்படுகிறாயோ, தாக்குவதற்கு திட்டமிடுகிற பொழுது மண்ணெண்ணெய் கேடை வாங்கி வச்சுக்கடா, சொல்கிற போது அகராகத்தை கொளுத்தி விட்டுறா சொன்னாட அந்த கிழவன்.
ம். ம்.
95 ஆண்டு காலம் அந்த மக்களுக்காக போராடியவன் அவனை பயங்கரவாதியா, அவனை பின்னாட கூட்டாளியா அல்ல.
இல்ல, அந்த வீடியோலயே நிறைவா savukku shankar சொல்றாரு, இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு முதலமைச்சருக்கு எதுவும் தெரியாது, அடுத்த ஆட்சி வரும்போது இது நடக்கும், நீங்க இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி வரும், அதுல முன்னணியாளரா நான் இருப்பேன் அப்படின்றாரு.
அதுதான் சவுக்குடைய ஒரு மாதம் ப்ராசஸ். அவரை அப்படப்பட்டு போட்டார், அவரை அப்படப்பட்டு போட்டார். இதுதான் நீங்கள் காலத்தின் கோலம் என்னன்னா, எச்சியிலையெல்லாம் போய் எங்கே உட்கார்ந்துருக்கு? கோபுரத்தில் உட்கார்ந்துருக்கு.
ம்.
எந்த முத பொண்டாட்டி இறந்து போச்சு, ரெண்டாவது பொண்டாட்டி நிலவு மொழி செந்தாமரையுடைய பையன் அப்பான்னு பார்க்க முடியாமல் அலையிறான். உனக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த மக்களை உன்னையும் ஒரு பத்திரிகையாளர் அங்கீகரிச்சிருக்கான்.
ம்.
நிலவு மொழி செந்தாமரை அந்த பொண்ணு இரண்டாவது மனைவி, அந்த பொண்ணை தெருவில் விட்டுட்டு ஜீவனாம்சம் கொடுக்காம அந்த பெத்த குழந்தைய காப்பாற்றாம அதை தெருவில் விட்டுட்ட. இவ பாரதி தம்பியினுடைய மனைவி, அடுத்தும் பொண்டாட்டி, அடுத்தும் பொண்டாட்டியை நீ கூட்டிகிட்டு போய் வச்சிருக்க. உனக்கு மூணாவது வப்பாட்டி, அவ வேலை 5 கோடி ரூபாய் சொத்து வாங்கி கொடுத்துருக்க. நீ விரும்புகிற பெண்ணை அவ தான் அதுக்கு மேலே சொல்ல விரும்பலை. அப்படி ஒரு பத்திரிகையாளர் பெண்ணிடம் போய் பேரம் பேசி அவன் உன்னை செருப்பால் அடிச்சிருக்கான். எங்கே புதுவெளியில் மேடை போட்டு புதுவெளியில் இது மாதிரி கேமரா வச்சு நான் சொல்ல தயாராக இருக்கேன். நீ எல்லாம் சாபக்கேடு, அசிங்கம். இந்த அசிங்கங்கள்லாம் இந்த திராவிட இயக்கத்தில் மீடியாக்கள். இன்றைக்கி ஒருத்தன் செத்து போயிட்டான், 2 மர்டர் கேஸ் இருக்குது, 2 மர்டர் கேஸு. குமுதம் நிறுவனமே வேறொரு நிறுவனத்தை ஏமாற்றி ஆக்கிரமித்து கொண்டு இந்த நாட்டுக்கு மக்களுக்கு உண்மை சொல்லுது அந்த நிறுவனம் குமுத வரதராஜ.
ம்.
இந்த கூத்து கேவலம் பூரா இந்த முட்டாள் தமிழர்களிடம் தாங்க இருக்கு. நான் முட்டாள் தமிழன், முட்டாள் தமிழ், நானும் முட்டாள் தமிழன் தான்.
ம்.
ஒரு பத்திரிகை 1000 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு பத்திரிகை நிறுவனமே அபகரிக்கப்பட்டு அந்த பத்திரிகை முதலாளியே நீங்கள் அனாதையாக்கிட்டு பத்திரிகை நடத்தினா என்ன உண்மைங்க சொல்லிடுவீங்க? திருடர்களெல்லாம் சேர்ந்து டிவி நடத்தினா எப்படி இருக்கும்? போலீஸ் தேட குற்றவாளி பூரா சேர்ந்து யூடியூப் நடத்தினா எப்படி இருக்கும்?
ம்.
அதே போல தான் தமிழ்நாட்டில் பல சமூக வலைத்தளங்கள், பல பத்திரிகைகள், குமுத போன்ற வரதராஜ ஐயரை போல பல பத்திரிகைகள் மக்களுக்கு உண்மை சொல்வதாக கிளம்பியிருக்கு.
ம். ம்.
அதில் சவுக்கும் கிளம்பியிருக்கார். இது சவுக்கு இப்போ ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களை கடிக்கிறார்.
ம்.
இதுதான் நம்மளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.